செருப்பை கலட்டி காட்டிய ஜிம்பாப்வே வீரரின் தலைக்கணத்திற்கு மாறி மாறி பழிவாங்கி வரும் தமிழக வீரர் natarajan. இதெல்லாம் தேவையா? ஜிம்பாப்வே அணியின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்து நடராஜனின் செயலை கொண்டாடி வரும் உலக நாடுகள். அதாவது இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையேயான 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. அதில் முதல் T20 போட்டியில் ஜிம்பாப்வே அணி முதலில் பேட்டிங் செய்து 115 ரன்கள் எடுத்திருந்தது. அடுத்து இந்திய அணி பேட்டிங் ஆடிய போது விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி கொண்டிருந்த சமயத்தில் அப்போது ஜிம்பாப்வே அணியின் பந்து வீச்சாளர் லூக் ஜாங்வே என்பவர் 10வது ஓவரை வீசிக்கொண்டிருந்தார். அந்த ஓவரில் இந்திய பேட்ஸ்மேனான துருவ் ஜூரல் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். துருவ் ஜூரல் 14 பந்துகளில் 6 ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆகியிருந்தார். துருவ் ஜூரலின் விக்கெட்டை வீழ்த்தியவுடன் லூக் ஜாங்வே தனது ஷூவை கழற்றி அவரது காதில் வைத்து போன் செய்வது போல அந்த விக்கெட் வீழ்ச்சியை கொண்டாடினார். இந்திய வீரர் ஒருவரை ஆட்டமிழக்க செய்தவுடன் தனது ஷூவை கழட்டி இப்படி மகிழ்ச்சியை வெளிக்காட்டியிருந்தது இந்திய ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பின்னர் இது குறித்து பேசிய ஜிம்பாப்வே வீரர் லூக் ஜோங்வே முதல் போட்டிக்கு முன் தனது காதலியுடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததாகவும் அப்போது விக்கெட்டை வீழ்த்தினால் அதை எப்படி கொண்டாட வேண்டும் என இருவரும் விவாதித்ததாகவும் அந்த சமயத்தில் அவரது காதலி விக்கெட்டை வீழ்த்தினால் ஷூவை அவிழ்த்து காதில் வைத்து போன் பேசுமாறு கூறியதாகவும் தெரிவித்திருந்தார் லூக் ஜோங்வே. தனது காதலி சொன்னதையே அப்படியே செய்தி காட்டியிருக்கிறார் லூக் ஜாங்வே. அதற்காக இந்திய வீரர்களை அவமானப்படுத்தும் வகையில் இப்படி நடந்து கொள்ளலாமா என இந்திய ரசிகர்கள் இது குறித்து சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வருகின்றனர். மேலும் முதல் போட்டியில் 13 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த இந்திய அணி அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்று நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியில் 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வே அணியை வீழ்த்தி பழிக்கு பழி வாங்கியிருந்தது. அதனைத் தொடர்ந்து சற்று முன் நடைபெற்ற மூன்றாவது T20க்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றிலும் ஜிம்பாப்வே அணியை தொடர்ந்து பழி தீர்த்து வருகிறது இந்தியா. அதுவும் நம்ம nattu இருக்காரு பாருங்க, இந்த மனுஷனை இந்த தொடருக்கான ஸ்குவாடில் கூட எடுக்கலங்க. ஆனாலும் இந்த ஜிம்பாப்வே தொடரில் வலைப்பயிற்சியின் போது பவுலராக பயன்படுத்த தான் நடராஜனை அழைத்து வந்திருந்தது இந்திய அணி. அப்படி வந்த இவருக்கு சற்று முன் நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அப்போது முதலில் பேட்டிங் செய்து கொண்டிருந்த ஜிம்பாப்வே அணி சூப்பராக விளையாடி கொண்டிருக்கும் போது போட்டியின் 16வது ஓவரை வீசிய நம்ம நடராஜனோ அந்த ஓவரில் மட்டும் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதனால் ஜிம்பாப்வே அணியின் ஸ்கோர் 151 ரன்களுக்கு கட்டுப்படுத்தப்பட்டது. அதே சமயம் இதை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியும் ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை இழந்து கஷ்டப்பட்டு பின்னர் சூப்பர் ஓவர் வரை சென்று ரிங்கு சிங்கின் அதிரடியால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய பங்காக உதவியதே நம்ம natarajan வீசிய அந்த 16வது ஓவர் என்று முன்னாள் ஜாம்பவான்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.